பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த்துக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த நம்பூதிரி, கூடிய சீக்கிரம் வந்து மாலையை கழட்டுற மாதிரி தான் சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு சொல்லும்போது வெள்ளைப்பூ எடுத்து கொடுத்துட்றாங்க அந்த தெய்வ குழந்தை. அப்படியே வந்து ஓகே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மாலை எடுத்து பால் சொம்பில் போடுங்கன்னொன்னே தாத்தாவும் துண்டை கழட்டிட்டு அப்படியே பால் சொம்பில் வந்து மாலையை போடுறாங்க. அதே மாதிரி சித்தார்த்து செஞ்சிட்றாங்க. இந்த வீட்டில் இன்னொரு நல்ல காரியம் வந்து நடக்க போகுது, கூடிய சீக்கிரம் வந்து தொட்டில் கட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு சாமி தொட்டில் கட்ட போகிறோம் நீங்களே சொல்லுங்கள், ஆர்வம் தாங்க முடியலன்னு அஞ்சலி பாட்டி வந்து கேட்குறாங்க. நம்ம ராணிக்கும் சித்தார்த்துக்கும் தான். ஐயோ இவர் எது சொன்னாலும் நடக்குமே, இப்போ என்னடா இப்படியெல்லாம் சொல்லி வச்சிருக்காரு, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து எதுவுமே சொல்லாமல் வெக்கப்பட்டு கொடுக்குன்னு ஓடுறாங்க. நான் கொள்ளு பாட்டியாக போகிறேன், கொள்ளு தாத்தாவாக போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக அஞ்சலி பாட்டியும் நம்ம தாத்தாவும் அப்படியே வந்து ஹாப்பியாக வந்து இருக்காங்க. தமனா வந்து இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப கோவத்தில் வந்து முறைக்கிறாங்க. பாத்தியா அந்த சாமியை ஏன் பக்கம்தான் இருக்காங்க, என்னமோ செஞ்சிருவேன் கிழிச்சிருவேன்னு சொன்னேன், கடைசியில் எதுவுமே உன்னால் செய்ய முடியாமல் போனதுதான் மிச்சமாச்சுங்கிற மாதிரி தமனா வந்து வம்புழுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். குழந்தை வந்து எழுதி கொடுத்துட்டு போச்சுல, அந்த கடிதத்தை வந்து அப்படியே வந்து ராணி வந்து மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு போய் இன்ச் பை இன்ச்சாக வந்து படிக்கிறாங்க. இருப்பினும் அதுலேருந்து ஏதோ ஒரு க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை வந்து கண்டுபிடிக்க முடியலையே, ஒரு வேளை இவ்வளோ தான் சொல்லணும் அவ்வளோதான் சொல்லணும்னு எதுவும் ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அப்பன்னு பார்த்தா அவங்க ஷோல்டரில் ஒரு கை வந்து வைக்கிறாங்க. பார்த்தா தாமரக்கா தான் இருக்காங்க. தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஷில்பா இருந்தாங்களே, ஒருவேளை ஷில்பாவாக இருக்குமோன்னு சொல்லி பயந்துட்டாங்க. சேச்சா பூஜையை தான் பண்ணி ஷில்பாவை தான் அடக்கியாச்சு, அப்புறம் என்ன என்ன எல்லாரும் என்கிட்ட ஒரு விஷயத்த வந்து மறைக்கிற மாதிரியே இருக்கே, அப்படி எதுவும் நான் தப்பு பண்ணுற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, அக்கா எனக்கு இந்த லெட்டரில் ஒன்றும் புரியல, நீ ஏதாவது சொல்லி படிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது தாமரக்காவும் இன்ச் பை இன்ச்சாக வந்து படிக்கிறாங்க. என்னடி உனக்கே தெரியாதல க்ளூ, அப்புறம் எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லணும்னு சித்ரா பூமி எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனால் அவங்களால குறிப்பிட்ட விஷயத்துக்கு மேலே எதையும் சொல்ல முடியாத அளவு சுச்சுவேஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க எதுவும் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு சோகமாக வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமனா ஏதாவது பண்ணி அவங்கள பிரிக்கணும்னு பார்த்தா என்னடா அது ஒன்றுமே நடக்காது போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க நம்ம தமனா. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து அப்படியே வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது ராணி வந்துடுவா, அவளை கொஞ்சம் நேரம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இன்னமும் ஆளை காணுமேங்கிற மாதிரி யோசிக்கும் போது சித்தார்த்தோட மனசில் வந்து ராணி மேலே இருக்கிற அபிப்பிராயம் எல்லாம் மாறிடுச்சு. அந்த இடத்துல வந்து குளிச்சு முடிச்சுட்டு வந்து மல்லிகைப்பூ போட்டு இதெல்லாம் வச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி சித்தார்த்து கண்ட்ரோல்ரா கண்ட்ரோலுங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து பார்த்து ரசிக்கிறது எல்லாத்தையும் வந்து ராணி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. தாடிக்காரா என்ன பர்ஃபார்ம் பண்ணுறியா, இப்போ பாரு நான் என்னெல்லாம் வந்து வம்புழுக்க போகிறேன்னு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப வராத ஃபோன் காலை வச்சுக்கிட்டு வந்த மாதிரி வந்து ஹலோ இந்த ஆர்டர் வந்து திடீர்னு கேட்டிருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றோங்கிற மாதிரி கலாச்சிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ஃபோன் கால் வருது. ஒன்று காலை வந்து கட் பண்ணிட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை இல்லை அப்போ கட் ஆகிடுச்சு, தாடிக்காரா ஓவரான பெர்ஃபார்ம் பண்ணாத, எப்போதும் பொண்டாட்டியை பார்த்து ரசிக்கணும்னா அப்படியே ரசிக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு இப்படி பயந்துக்கிட்டு இருக்க, என்னடா வேணும் உனக்கு, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை பார்த்து சைட் அடிச்சேனா, அப்படியெல்லாம் வாய்ப்பே இல்லையே, உண்மையை கூட சொல்கிறதுக்கு உனக்கு தெரியல, ஃபோன் கால் வராத ஃபோன் காலை வந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, ஐயய்யா நான்லாம் உன்னை பார்க்கவே இல்லைன்னு சொல்லி எந்திரிச்சு போலான்னு இருக்கிறப்ப சித்தார்த் வந்து ஸ்லிப் ஆகுறாங்க. நம்ம ராணி வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே அப்படியே ஸ்லிப் ஆகி கீழே வந்து பெட்டில் வந்து விழுவுறாங்க. விழுந்தோன்னே வந்து நான் இத்தனை நாளாக உன்னை புரிஞ்சிக்காம விட்டுட்டேன், பரவாயில்ல இன்னைக்காவது வந்து உன் மனசு மாறிச்சு, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. இன்னும் ஒரு ஒம்பது பத்து மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு ஆன வாரிசு வந்து வரப்போகுது, இதை முத முதல்ல நம்ம தமன்னாட்ட தான் சொல்லணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரூமுக்கு வந்து போகிறாங்க. கதை வந்து தட்டுறாங்க. யாரா அது காலையில் ஏழு மணிக்கெலாம் நம்மளை எழுப்பி விட்றதுன்னு சொல்லி தமன்னா வந்து ரூம் கதை திறந்தோன்னே இன்னொரு ஒம்பது மாதத்துக்குள்ளே இந்த வீட்டில் வந்து தொட்டில் வந்து கட்ட போகிறோம், சித்தார்த்து நானும் வந்து ஒன்று சேர்ந்தாச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, சித்தார்த்து உன் மேலே வந்து கோவத்தில் தான் இருக்கான், அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் பாசிபிள் ஆச்சு, வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடி சொல்கிற, இது உண்மையா பொய்யான்னு கூடிய சீக்கிரம் தெரிய வருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்தா இது எல்லாம் நம்ம தமன்னாவோட கனவு. ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. பக்கத்தில் மனோவும் தூங்கியிருந்தாங்க போல இருக்கு. தமனா கத்துனோன்னே அவங்களும் வந்து எந்திரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து நேரடியாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் மேலே நெத்தியில் வந்து இடிச்சுக்கிறாங்க. என்ன மனோ இப்படி இடிச்சிட்ட, வலிக்குது தெரியுமா, நான் என்ன பண்ண முடியும், தூக்கத்தில் வந்து இப்படியா கத்துவ, நான் என்ன சொல்கிறேன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்துடவே கூடாது, கடவுளே நீ எனக்கு சாதகமாக எதுவும் செஞ்சு தர மாட்டியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தமனா ரகுவரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இது மாதிரி மொட்டை மாடிக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது பதினொன்றைக்கு கால் பண்ணா மணி பன்னெண்டாச்சு இன்னமும் காணோம், இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி அந்த கிணத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக பதினொன்னே காலுக்கு வந்து தமனா வந்து ஷோல்டரில் கை வைக்கிறாங்க. தூக்கி வாரி போட்டுறது அலற ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு, நான் தான் வருவேன்னு தெரியாதா, ஆல்ரெடி நம்மளை அமுச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு பொம்மின்னு, இப்போ கிணத்துக்குள்ளேயும் ஒன்று இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சமாளிக்கிறது, அதான் பயந்துட்டேன், என்ன ஆச்சு தமனா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கனவுல நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. நாளைக்கு தான் முகூர்த்த நேரத்தை குறித்து கொடுத்துருக்காங்க, நம்ம சித்தார்த்துக்கும் ராணிக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது. சித்தார்த்து வந்து ஒரு வேளை மனசு மாதிரி ராணி ஏற்றுக்கிட்ட மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம தோற்று மண்ணெல்லாம் கவ்வ முடியாது. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து செய்ய போகிறோம். என்ன செய்ய முடியும்? சில்பாவை அடைக்காமல் இருந்திருந்தா கூட ஈஸியாக நம்ம ஜெயிச்சிருக்கலாம். சில்பா ஏதாவது குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்கணும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது என்னால் தெள்ள தெளிவாக யோசிக்க முடியுது, சில்பாவை திறந்துடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ரகுவரன்ட்ட. அட போமா, நம்ம மாட்டை திறந்த இதை பார்த்து அது ஆல்ரெடி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம திறந்தது தெரிஞ்சு நம்மளே ஏதாவது ஒன்று பண்ணிடுச்சுன்னா அதனால் இந்த விஷயத்துக்கெல்லாம் என்னெல்லாம் வந்து கூப்பிட்றாத, சத்தியமாக வந்து வர முடியாது, நீ செய்யாதங்கிற மாதிரி ரகுவரன் வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. என்னால் முடியாது, நான் கண்டிப்பாக வந்து தோக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் நம்ம ராணிக்கிட்ட நான் ஜெயிச்சாகணும், ஜெயிக்கணும்னா சில்பாவோட உதவி வந்து கண்டிப்பாக தேவை. அப்படி நீ அவசியம் திறந்து தான் தீருவே அந்த கிணத்தை. நான் ருத்ராட்ட கேளு, ருத்ரா வந்து சொல்லுவாப்புல நிச்சயம் அந்த சில்பா வந்து உதவி செய்வாங்களா இல்லையான்னு. அப்படி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சாலே பிரச்சனை தான் நினைக்கிறேன், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுவரன். ரகுவரன் பேச்சை கேட்டுட்டு அப்படியே வந்து ருத்ரா ருத்ரான்னு கூப்பிட்றாங்க தமிழ்.